ரெண்டாவது தப்பு என்னன்னா, பெண்களை வந்து ரொம்ப நேசிச்சாரு, ரொம்ப நேசிச்சாரு. அப்ப என்ன செஞ்சாரு? யூதஸ் ஏற்கனவே வந்து இஸ்ரேல் தேசத்திலேயே நிறைய பெண்களை அவர் கல்யாணம் பண்ணியிருந்தாரு. நேசிக்கிறேன்னு என்ன, பார்த்தோன்னா அழகா இருந்துச்சுன்னா பிடிச்சிச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணிடுவாரு, சரியா? அப்ப இஸ்ரேல் தேசத்து பெண்களே ஏற்கனவே வந்து ரொம்ப அழகு. நீங்க நெட்ல எல்லாம் போட்டு பார்த்தா தெரியும், அவங்களாம் ரொம்ப அழகா இருப்பாங்க. ஆனா இவர் என்ன செய்யறாரு, அவங்களையும் நிறைய பெண்களை கல்யாணம் பண்ணிட்டு வெளியே வேற ஊருக்கெல்லாம் போய் ஊர் சுத்தி பார்க்க எங்கெல்லாம் போவாங்கல்ல ராஜாக்கள்லாம். அப்ப அங்க போற இடத்துல ஃபாரின் லேடிஸ் எல்லாம் அவங்களாம் எப்படி இருப்பாங்க, அவங்களும் ரொம்ப அழகா இருப்பாங்களே. அப்ப எல்லா பெண்களும் யாரெல்லாம் அழகா இருக்கோ உடனே கல்யாணம் பண்ணிக்கிறது. உடனே அவங்களும் என்ன செய்யறது, சரி ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணா நம்ம ராணி மாதிரி என்ன நல்லா பிடிச்ச ட்ரெஸ் பண்ணலாம், ஜுவல்ஸ் போடலாம், என்ன வேணா செய்யலாம், ஜாலியா இருக்கலாம், ஆடம்பரமா வாழ்க்கை வாழலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது எத்தனாவது ராணி நம்ம எத்தனாவது இதுன்ட்டு. ஏன்னா அவருக்கு வந்து 700 ஒய்ஃபு, எத்தனை 700 ஒய்ஃபு. மறுமனை ஆட்டினா கல்யாணம் பண்ணாமலே கூட சேர்ந்து வாழ்வாங்கல்ல, அந்த மாதிரி 300 திருமணம் பண்ணாம 300 சொல்லுங்க, 300 மொத்தம் எவ்வளவு ஆச்சு? 700 300 1000 ஆயிடுச்சு.
7.
ஆமா, அவர் இதே வேலையா இருந்திருக்காரு.
7.